ذاقوا وبال امرهم رصيدارிகள் கெட்ட முடிவை ولهم عذاب اليم உலகத்திலேயும் தண்டனதான் ஆகிரத்திலேயும் அவர்களுக்கு தண்டனதான் என்று சொல்லிட்டு அல்லாஹ் திரும்ப ஒரு உதாரணம் சொல்றார் எப்படி தெரியுமா கமதனி ஷைதான் யாரை போலயா ஷைதான போலயா யாரை போல

மனிதனும் அவனை என்ன செஞ்சிட்டார் பின்பற்றிட்டார் இப்ப கியாமத்தில் எலும்பி ஷைத்தான் சொல்லுவானா நான் உன்னிடமிருந்து நிரபராய் என்ன சொல்லுவானா ஏ ஷைத்தானுக்கு தெரியுமா தெரியாது அல்லாஹ் ஷைத்தானுக்கு தெரியுமா தெரியாது அல்லாஹ் ஆதமலை சலாத்த வழிகெடுத்த ஷைத்தான் இன்னும் ஹயாத்தோடு இருக்கார் யாரை வழியெடுத்த ஷைதா எப்படிப்பட்ட குரூப் அரிக்குமா இந்த ஷெய்தான் அல்லாஹுடத்துல துவா கேட்டேன் ரம்மி அப்திர் நீ இலயோமி யுவா ஆசும் யா அல்லாஹ் உலக முடிவு வரைக்கும் எனக்கு ஆயுதத்தான் அல்லாஹ் சொன்னான் பால இன்ன கமினல் மும்பரீ நீ இதனால தான் இந்த ஆயத்தை வச்சு உலமாக்கல் விளக்கம் சொல்லுவாங்க ஷைத்தானின் துஆவே கபூலாக்கப்பட்டுச் சென்றா எங்களுடைய துஆ தட்டப்படுமா எங்களுடைய துஆ தட்டப்படும் தட்டப்படாது நாங்க சந்தேகப்படுறோம் இந்த துஆ கபூலாாகுமோ தெரியா கேட்டே கிடைக்கவே இல்ல அதோ எல்ல முடிஞ்சு ஷைத்தான் கேட்டான் கபூலாகிய அந்த ஷைத்தானும் இருக்கார் இவனுக்கு அல்லாஹ்வே தெரியும் ரசூலுமார்களே தெரியும் இஸ்லாத்தை தெரியும் என்ன செய்வானாம் ஆஹ்ரத்தில் எங்களை கண்டு சொல்லிடுவானாம் காஃபீர்களை பார்த்து சொல்லுவானாம் கால இன்னி பறீ ஒம்மிங்க நான் இப்ப விலை கொள்றே நான் நிறபராதி ஏ இன்னி அஹா ஃபுல்லாஹலாலமீ நான் அல்லாஹ் பயப்படுறேன் யார் சொல்லுவாடா யார் சொல்லுவாடா சரிஹா நான் ரப்புல் ஆலமீனாக அல்லா பயப்படுறேன்னா அங்கே ஆகிரத்தில் சொல்லுவான் ஏன்னா அவன் நரகவாதிதான் அவன் அவன்ட பாட்டிக்கு ஆள் சேர்க்கணுமே இந்த பெரிய பெரிய முஸ்லீம்களுக்கு எதிராக நடக்கிற மஷூராக்கள் இருக்கிறே இதுக்கெல்லாம் ஷைத்தான் வாரது நல்ல ஐடியா கொடுப்பான் சேத்தான் ஆனால் கடைசிலாம் தோப்பான் கடைசி என்ன செய்வான் நபிசல்லாஹு அலைவசல்லம கொலை செய்யற மஷூரால ஷைத்தான் வந்திருந்தானே இல்லையா பெரிய தலப்பா கட்டி வந்திருந்தான் ஷைத்தான் நபிய கொல்லுவோம் இவர் தான் கொடுத்தாள் ஐடியா கலையில கொல்லக் கடிகே கொள்ளக் கடிகே பதுரி தட்டுக்கு வந்திருந்தான் ஷைத்தான் உஹதித்தத்துக்கு ஷைத்தான் வந்திருந்தா தடேஸ்ல ஓடிட்டான் தோத்துதார் எல்லாத்துலயும் தோத்ததுதான் அவன் எந்த சிந்தனையும் நேரானவர் அல்லாஹ் சொல்றான் இந்த ஷைத்தான் மனிதர்களை கடுக்கு இல்லாட்டி எவ்வளவு அல்லாஹ் விளங்காதா யோசிக்கிற ஒருவனுக்குமா விளங்காதா இஸ்லாம் விளங்குமா விளங்காதா யோசித்தா யோசிக்க விடுறதில்ல ஷேபா யோசிக்க விடுறதில்ல சாராயத்தை குடிச்சா மவ்ரிபு போறோம் இனி எந்த யோசனை வரப்போ அதுதான வச்சிருக்காங்க சாராயம் உம்முல்பாயி கெடுதிகளின் தாய் சாராயமே யோசிக்கிற மூளைய மயக்க வச்சு யோசிக்கிற மயக்க மூலைய அதால சாராயம் குடிச்சா இஸ்லாத்துடைய சட்டத்தில் நாற்பது கசை அடி ஆனா உமர் ரூவான் சட்டத்தை மாத்தினாங்க நாற்பது இஸ்லாம் எந்த பகுதியால நாற்பது எண்பது அடி அடிப்பா எண்பது கசையடி அடிப்பாங்க உமர்த்தியம் சாராயம் குடிச்சா சாராயத்தை குடிச்சா மூளை வேலை அவனை போய் சொல்ற புத்திசாலின் அவனுக்கு ஆறு மணி வரையும் புத்தி வேலை செய்யும் ஆறு இருந்து அடுத்த ஆறு மணி வரை மூளைனே செய்யாரு இப்ப நாங்க எல்லாம் பேசுறது என்ன அவன் நல்ல இன்டெலிஜென்ட் என்ன இன்டெலிஜென்ட் அவன் هذا ذلك بأنهم قوم لا يعقلون قوم لا إفقهون عارم الله الله سلم أبا الشيطان قيامة رينا إني أخاف الله رب العالمين نان رب العالمين الله وطيب يقول الله سلوان فكان عاقبتهما أنهما في النار ரெண்டு முடிவு என்ன தெரியுமா இந்த முடிவும் ஷைத்தானால் வழிகெடுக்கப்பட்ட மனிதனுடைய முடிவும் என்ன ரெண்டு பேரும் நரகவாய் ரெண்டு பேரும் அதாவது அடிக்கடி قال إلى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم صلى الله عليه وسلم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم هذا السميع العليم من رند أسماء الوسنة بول إن أسماء الوسنة سميع عليم رند أسماء الوسنة ركذي إذ رندن بول أسماء الحسنة كتنبال ஹசரத் உமர் உதீன்லாஹார் அந்த காலத்தை கராமத்து காட்டினான் சொல்லுவாங்களே அவுளியாக்களே கராமத்து இருக்குதா இல்லையா இருக்கு இன்றைக்கு விளங்குதில்லை கொஞ்சம் பேர் கொஞ்சம் பேருக்கு உலமாக்களுடைய பொறுமுகி விளங்குதில்லை பயத்தாட்டலாம் நினச்சிட்டு இருக்காது விஷயம் விளங்கினவன் அஸ்மாவுல் ஹுஸ்னாவிலே விஷயத்தை செஞ்சிருவான் எதால் அப்படி அஸ்மாவுல் ஹுஸ்னாக்கள் என்ட்டு இருக்குது அப்படி அஸ்மாவில் ஹுஸ்னாக்கள் இருக்கு இவடத்தை தான் நிற்பான் ஒன்றுமே விளங்கா அவன் அதை ஓதின சார் அவ்வளோ பொக்கிசம் இருக்குது எங்கள்கிட்ட குரானுக்குள் அத பாவிகளுக்கு படித்து கொடுத்துடப்படாது ஹசரத் உமர் ரதி அல்லாஹான் கராமத்து காட்டினாங்க அந்த காலத்தில் ஹிஜ்ரி பதிமூணாம் ஆண்டு ஹிலாஃபத்தை எடுத்து இருபத்தி மூணாம் ஆண்டு ஷஹீதாக்கப்படும் வரைக்கும் அவங்க காட்டின கராமத்தில் ஆக முக்கியமான ரெண்டு கராமந்த் என்ற நகரத்துக்கு சாரியா அவர்கள் அனுப்பி வச்சாங்க படே நகாவந்த் ஈரானுடைய தொங்கல் மிம்பர்ல ஹுத்துபாவில் இருந்து கொண்டு வெள்ளிக்கிழமை இந்த சம்பவத்தை பதிவு செய்யறாங்க சொல்றாங்க மின்பர் இருந்து கொண்டு யா சாரியா ஜபல் யா சாரியா ஜபல் சாரியா கொஞ்சம் மலைய பாரு சாரியா கொஞ்சம் மலைய பாரு ஒத்தருக்கு ஒன்று விளங்குது இந்த பட திரும்பி வந்ததற்கு பிறகு சொல்றாங்க வெள்ளிக்கிழமை ஒரு நாள் நாங்கள் விரோதிகளோடு இருக்கும் பொழுது ஒரு சத்தம் கேட்டது உமர்வதியல்லாவுடைய சத்தத்தை போல சத்தம் சாரியா மலையப்பாருன்னு சத்தம் கேட்டது மலையப்பா தோம் விரோதிகள் உடனே நாங்க வெற்றி அடைஞ்சிட்டோம் மதீனா சாரியா அல்லாக ஈரான் ஈரான்ல ஒன்று டெலிவிஷன் இல்லாத காலம் எந்த லைவும் இல்லாத காலம் எந்த போனும் இல்லாத காலம் இவ்வளவு தூரம் உமருக்கு விளங்கியதா ரெண்டாவது உமரதியம் லாஹுனுடைய சத்தம் ஈரான போய் சேர்ந்ததா இதற்கு பேர்தான் கராமத் இதற்கு பேர்தான் என்ன கராமத் ரெண்டாவது கராமத்ஸ் இஜிரி இருபதாம் ஆண்டு அம்ருனு ஆசிரதியம் லாகவான் அவர்களை மிஸ்ஸிறுக்கு அனுப்பினாங்க அம்ருனு ஆசிரதியம் லாகவான் இஸ்கந்தரியாவை தவிர மற்ற ஃபுஸ்தாத் என்ற நகரம் எல்லாம் வெற்றி கொண்டாச்சு வெற்றி கொண்டதற்கு பிறகு நைல் நதி அவனுடைய காலத்திலிருந்து ஓடி வரக்கூடிய நைல் நதி இந்த நைல் நதிக்கு அவங்களுடைய வளம் என்னன்னா ஒரு பெண்ணை அலங்கரித்து அந்த நதிக்கு பழி கொடுப்பாங்க பழி கொடுக்குறது பழி கொடுத்தால்தான் நதி ஓடும் அம்ருபு ஆஸ் ரவி சொன்னாங்க இஸ்லாத்தில் இது நான் எழுத போறேன் எழுதிய உமர் உதயல்ல பதில் கடிதம் எழுதினாங்க சொன்னாங்க அம்ருபனு நதிக்கு நான் ஒரு கடிதம் கொண்டு தாரே நீ முழு மக்களையும் சேர்த்து வச்சு அந்த கடிதத்தை அதுக்கு போ بسم الله الرحمن الرحيم من عبد الله عمر بن خطاب إلى النيل المصر فإن كنت تجري بنفسك فلا تجري وإن كنت تجري وإن كنت بنفسك تجري فلا تجري فالله أسأل الواحد القهار أن يجريك இந்த கடிதத்தில் இருந்த ரெண்டே ரெண்டு அஸ்மா ஹுஸ்னா என்ன ஹுஸ்னா ரெண்டே ரெண்டு ஒன்று வாகை அடுத்தது கஹா சொன்னாங்க அழுது இருந்தாங்க மிஸ் இல்லாஹ் ரொஹ்மானு ரொஹேம் அல்லாகுடைய அடிமை உமரிடமிருந்து மிஸ்ஸுடைய நைல் நதிக்கு இந்த கடிதம் உன் விருப்பத்தின் பிரகாரம் ஓடுவதாக இருந்தால் ஓடாதே அல்லாவுடைய உத்தரவின் பிரகாரம் நீ ஓடுவதாக இருந்தால் அந்த ஒருவனாகியாளக்கூடிய அந்த ஒருவனாகிய கஹார் அடக்கியாளக்கூடிய அந்த ஒருவரிடம் நான் கேட்கிறேன் ஒன்னை ஓட்டும்படி அவ்வளோ முழு மக்கள் சேர்றாங்க அம்ருவனு ஆசிரதி எல்லாம் கடிதத்தை போடுறாங்க வரலாறு சொல்லுது கடிதத்தை போட்ட மட்டும் தான் சகோதரர்களே பதினாறு முளம் தண்ணி பீரிட்டு பாய் ஆரம்பி சரி சில கராமத்துகள் அவனோட மவுத்தோட முடிஞ்சுது உமருதி அல்லாட மௌத்தோட கராமத்து முடிஞ்சா இல்ல முடியல இன்று வரைக்கும் ஆயிரத்தி நானூறு வருடமாக நைல் நதியுடைய தண்ணி ஒரு நாளும் குறையல இது அல்லாஹ் முஸ்லீம்களுக்கு தந்த أسماء الحسنى وليه بلم يولا واحد القهار أنه الله سأل رأي إن ذا كافر الشيطان يمبتري فكان عاقبتهما أنهما في النار رند فير وليه مدوم نرهم خالدين فيها نرهت تل نرندر ما رُبَّا நிரந்தரம் உலகத்துடைய ஜெயிலில் மௌத்து வரலா மௌத்து வந்து எல்லாம் முடிச்சு நரகத்தில் மௌத் வராதே லா யமு துஃபியா வல ய ஹய்யா மௌத்தும் இல்லை ஹயாத்தும் இல்லை நிரந்தரமாக தண்டனை அனுபவிக்க வேண்டியதுதான் வதா நிகஜ உம் வாணி மீன் இதுதான் அநியாயக்காரர்களுக்கான கூலி இதுதான் என்று அல்லாஹ் எங்களை பார்த்து தக்குவா விடுங்க ஆகிறத்துக்காக அமல் செய்யுங்க என்று ஆசை